மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட். தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
RSS உடைய தலைவர் Mohan Bhagwat ஒரு மோசமான கருத்தை பேசியிருக்கிறாரு. இது மூலியமா RSS உடைய வருங்கால சதி என்ன அப்படிங்கிறதையுமே அவர் அறியாமலே சொல்லியிருக்கிறாரு. இதனாலதான் இந்த வார்த்தை இன்னைக்கு வட மாநிலங்கள்ல பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு செய்தியா மாறி இருக்குது. இப்போ RSS உடைய தலைவர் Mohan Bhagwat ஒரு மேடையில பேசக்கூடிய நேரத்துல அவர் அங்க இருக்கக்கூடிய இந்து அமைப்புகளுக்கு அவங்களுடைய அமைப்பு சார்ந்த தொண்டர்களுக்கு சொல்றாரு, gharwapsi அவசியமா செஞ்சே ஆகணும், கர்வாபசியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்றாரு. gharwapsi அப்படிங்கிறது இந்து மதத்துல இருந்து வேற மதங்களுக்கு மாறி போனவங்கள அவங்கள திரும்பவும் தாய் மதத்துக்கு அழைக்கணும், இந்து மதத்துக்கு கொண்டு வரணும், மதமாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாசகத்தை அந்த பேசும்போது, குறிப்பா பழங்குடியின சமூக மக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியின சமூக மக்களை கண்டிப்பா நம்ம gharwapsi செஞ்சே ஆகணும். அப்படி gharwapsi செய்யலை அப்படின்னா அந்த பழங்குடியின சமூக மக்கள் ஒரு தேச விரோதிகளா மாறிடுவாங்க அப்படின்ற ஒரு மோசமான கருத்தை பேசியிருக்கிறாரு. வெறும் கருத்தா மட்டும் பேசாம இதுக்கு பிரணாப் முகர்ஜியை துணைக்கு அழைக்கிறாரு. முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி அவர் 2020 இறந்து போயிட்டாரு. அவரை துணைக்கு அழைச்சி இந்த மாதிரி பிரணாப் முகர்ஜி ஜனாதிபதியா இருந்த காலகட்டத்துல நான் அவரை சந்திக்கிறதுக்காக ராஷ்டிரபதிக்கு போயிருந்தேன், ஜனாதிபதியோட அலுவலகத்துக்கு நான் போயிருந்தேன். அப்போ இந்த gharwapsi சம்பந்தமா நாடு முழுக்க பெரிய அளவுல ஒரு விவாதங்கள் எழுந்த ஒரு நேரம். அப்போ அவரை சந்திக்கக்கூடிய நேரத்துல கண்டிப்பா பிரணாப் முகர்ஜி என்கிட்ட இந்த gharwapsi சம்பந்தமா ஒரு உரையாடல் நடத்துவாரு. அப்போ அவர் ஏதாவது ஒரு கேட்ட, ஏன்னா பிரணாப் முகர்ஜி காங்கிரஸோட முக்கியமான ஒரு தலைவர். அப்போ அவர் gharwapsi சம்பந்தமா ஏதாவது கேட்பாரு, அவருக்கு என்ன பதில் சொல்லலாம்னு சொல்லி நான் பெரிய அளவுல ப்ரிப்பேர்ல போயிருந்தேன். ஆனா பிரணாப் முகர்ஜி RSS உடைய செயல்களை பாராட்டி, நீங்க செய்யக்கூடிய gharwapsi ரொம்ப நல்ல விஷயம், gharwapsi கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி பிரணாப் முகர்ஜி என்கிட்ட பேசினாரு. அப்படி பழங்குடியின சமூக மக்களை gharwapsi செய்யலைன்னா அவங்கள தேச விரோதிகளா தலையெடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி பிரணாப் முகர்ஜி சொன்ன ஒரு கருத்தை இன்னைக்கு RSS உடைய தலைவர் Mohan Bhagwat சொல்றாரு. இது பார்த்தோம்னா இதெல்லாம் RSS உடைய ஒரு ஃபார்முலானே சொல்லணும். ஒருத்தவங்க உயிரோட இருக்கும்போது அவங்கள பத்தி இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் சொன்னோன்னே அவங்க இறந்ததுக்கு பிறகு இப்பேற்பட்ட கருத்துக்கள் அவங்களோட பேர்ல பொய்யா திருச்சி சொல்லக்கூடிய ஒரு கருத்து. ஏன்னா பிரணாப் முகர்ஜி 2020 இறந்து போயிட்டாரு. பிரணாப் முகர்ஜியோட வாழ்க்கை குறிப்பிலேயோ அவருடைய உரையாடல் தொகுப்புலையோ எந்த ஒரு இடத்துலையுமே அவர் RSS இந்த அளவுக்கு பாராட்டியோ அல்லது கர்வாபசியை இந்த அளவுக்கு புகழ்ந்து பேசியோ அவரோட வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமே பார்க்க முடியாது. இத்தனைக்கும் இவர் RSS தலைவர் போய் சந்திச்சேன்னு சொல்றாரு இல்லையா, அந்த சந்திக்கக்கூடிய நேரத்துல இதே RSS தலைவர் Mohan Bhagwat வெளியில வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அன்னைக்கே இந்த கருத்து சொல்லல, நான் உள்ள போனேன், gharwapsi சம்பந்தமா இவ்வளவு சந்தோஷமா சொன்னாரு அப்படின்னு சொல்லி அன்னைக்குமே இந்த கருத்தை பேசல. இன்னைக்கு அவர் இல்ல, உயிரோட இல்ல அப்படின்ற நேரத்துல யார் கேட்க போறான்ற தைரியத்துல இஷ்டத்துக்கு வெளியில வந்து இப்படிப்பட்ட கருத்துக்களை அடிச்சு விடுறாங்க. இந்த இடத்துல பார்த்தோம்னா சீமான் அப்படியே டைரக்டா லிங்க் ஆகக்கூடிய கதைகளை நம்ம பார்க்க முடியும். சீமான் இந்த விஷயத்துல எங்க லிங்க் ஆகுறாரு அப்படிங்கறத நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி இதுல நம்ம பார்த்தோம்னா முதல் பிரணாப் முகர்ஜி இப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா பிரணாப் முகர்ஜி இதே RSS நிகழ்ச்சியில போய் என்ன பேசினார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒரு தடவை 2018 RSS அமைப்பு சார்பில் விஜயதசமிக்கான ஒரு விழா ஒன்று நடத்தியிருந்தாங்க. அந்த விழாவுக்கு ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி ஒரு சீஃப் கெஸ்டா அந்த இடத்துல கலந்துக்கிறாரு. கலந்துக்கும் போது அந்த இடத்துல பிரணாப் முகர்ஜி பேசும்போது கூட எப்படி பேசுறாருன்னா, மதச்சார்பின்மை ரொம்பவே முக்கியம், எல்லா மத மக்கள் நம்ம எல்லா மத மக்களுமே கலந்து வாழக்கூடிய ஒரு நாடு, மதச்சார்பின்மை ரொம்ப முக்கியம், ஒரு கலந்து உறவாடக்கூடிய ஒரு நாடு தான் நம்மளுடைய தனித்துவம், அதனால இந்த அடையாளம் தான் நம்ம இந்தியர்களுடைய அடையாளம் சொல்லி மதச்சார்பின்மையை பத்தி RSS உடைய மேடையில பேசுறாரு. இது இல்லாம மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேருவை பத்தி அந்த இடத்துல குறிப்பிடுறாரு. மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாக்கூர் இது மாதிரியான தலைவர்கள் இந்த மதச்சார்பின்மையை எவ்வளவு முக்கியமா கருதுனாங்க அப்படிங்கிற விஷயத்தையுமே RSS உடைய மேடையில பேசுறாரு. ஏன்னா RSS அப்படிங்கிறது இந்தியா இந்துக்களுக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. மற்ற மத சார்பின்மை இருக்கக்கூடாது, மற்ற மத மக்களுக்கு வந்து வாக்குரிமை கூட இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கையில வாழக்கூடியவங்க. அப்ப அப்பேற்பட்ட ஒரு மேடையில போய் இந்தியான்றது இந்துக்களுக்கு மட்டும் இல்லப்பா, இது எல்லாருக்குமான ஒரு நாடு தான் அப்படின்னு சொல்லி அந்த மேடையில போய் பேசுற ஒரு நபர் தான் பிரணாப் முகர்ஜி. அதெல்லாம் குறிப்பிட முடிச்சு பிரணாப் முகர்ஜி அதே மேடையில கடைசியா பேசுறாரு, இந்தியாவில் யாரெல்லாம் பிறந்தார்களோ அவர்கள் அனைவருமே இந்தியர்கள் தான். தேசியவாதம் அப்படிங்கிறத ஒருத்த இந்தியன் அப்படின்ற அந்த தேசியவாதம் அப்படிங்கிறத ஒரு மதத்துக்குள்ளேயோ ஒரு மொழிக்குள்ளேயோ ஒரு பிராந்திய அளவுல நீங்க முடிச்சு போடாதீங்க, இந்தியாவில் பிறந்த அனைவர்களுமே இந்தியர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான கருத்தை பிரணாப் முகர்ஜி 2018 இதே RSS மேடையில் பேசினாரு. அப்ப அப்பேற்பட்ட ஒரு நபர் நீங்க gharwapsi செய்யுங்க, gharwapsi செஞ்சு எல்லாரும் இந்து மதத்துக்கு கொண்டு வந்துருங்கன்னு சொல்லி அவர் பேசியிருக்க சாத்தியமே இல்லை. ஆனா அதை இவ்வளவு நாளா சொல்லாம அவர் பேர்ல அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் இப்பேற்பட்ட ஒரு கருத்தை இன்னைக்கு RSS தலைவர் Mohan Bhagwat பேசியிருக்கிறாரு. இது மூலியமா என்னன்னா, இவங்க இந்த gharwapsi செய்யணுங்கிறத அவங்களுடைய சங்கி அமைப்புகளுக்கு அவர் ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு, நீங்க எல்லாம் gharwapsi செஞ்சு எல்லாரும் திரும்ப தாய் மதத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி. இதே கூட்டம் தான் சொல்லுது, மதமாற்றம் தடை சட்டம் கொண்டு வந்தே ஆகணும், மதமாற்ற தடை சட்டம் கண்டிப்பா கொண்டு வரணும், யாராவது மதமாற்றம் பண்ணாங்கன்னா அவங்கள நம்ம தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதே கூட்டம் தான் சொல்லுது. ஆனா இன்னைக்கு இவங்க மதமாற்றம் பண்றதுக்கு இவங்களுக்கு எந்த ஒரு தடைகளுமே இல்லை. ஏன்னா இவங்க எப்படின்னா, ஊழல் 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 நாட்டையே நாசமாக்கிட்டு இருக்குதுப்பா, இலவசங்கள் நாட்டையே நாசப்படுத்திக்கிட்டு இருக்குப்பா அப்படின்னு பேசுவாங்க. ஆனா ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும், இப்ப டெல்லியோட தேர்தல் அடுத்த மாசம் நடக்க போது, டெல்லிக்கு பாஜக கொடுக்கக்கூடிய இலவசங்கள் வாரி குமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க இலவசங்கள் கொடுத்தா தப்பு இல்லை, அதுவே மற்ற கட்சிகள் இலவசம் கொடுத்தாங்கன்னா அது நாட்டை நாசமாக்கக்கூடிய காரியம். ஊழலை பத்தி வாய்க்கிலேயே பேசுவாங்க. ஆனா இவங்க கட்சியை சார்ந்த யாராவது ஊழலோ இவங்களுடைய நண்பர்கள் செய்யக்கூடிய ஊழலையோ அதை பத்தி வாயை கூட திறக்க மாட்டாங்க. இதுதான் இவங்க தேசியவாதத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. இதுல என்ன அப்படின்னா, இது மூலியமா அவங்க டபுள் கேம் தான் ஆடுறாங்கன்னு சொல்லணும். ஏன்னா பிரணாப் முகர்ஜி அப்படிங்கிறவர் காங்கிரஸோட ஒரு முக்கியமான தலைவராக பார்க்கப்பட்ட ஒரு நபர். அப்ப அவருடைய பேர்ல இப்படி ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி சொல்லும் போது இது காங்கிரஸுக்கு வாக்களிக்கக்கூடிய இஸ்லாமியர்களையோ காங்கிரஸுக்கு வாக்களிக்கக்கூடிய கிறிஸ்தவர்களையோ ஒரு நொடி சிந்திக்க வைக்கும். அப்ப காங்கிரஸ்லயுமே எப்படியாப்பட்ட சங்கி தலைவர்கள் இருந்திருக்காங்க, இந்த கட்சிக்காக நம்ம வாக்களிக்க போறோம், இவங்களே நம்ம ஆதரிக்க போறோம்னு சொல்லி அவங்க மனதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக அமைச்சுக்கிறாங்க. அவங்களுடைய சங்கி நண்பர்களுக்கு ஒரு மெசேஜ், gharwapsi பண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அதுல Mohan Bhagwat இன்னொரு விஷயத்தையுமே சொல்றாரு. இந்த மாதிரி மதம் மாற்றம் அப்படிங்கிறது அது ஒரு உள்ளுணர்வால ஏற்படணும், ஒரு ஆன்மீக உணர்வால ஏற்படணும், ஒரு கவர்ச்சியாலேயோ அல்லது பலவந்தப்படுத்தியோ மதமாற்றம் செய்யப்படக்கூடாது, அது வேரோட பிரிங்கெடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் பேசுறாரு. ஏன்னா இவங்க செய்யக்கூடிய பிரச்சாரம் இதுதான், கவர்ச்சியை காட்டி மதமாற்றம் பண்றாங்க. அதாவது இந்து பெண்களை முஸ்லீம் இளைஞர்கள் அவங்க காதலிச்சு திருமணம் செஞ்சு மதமாற்றம் பண்ணிக்கிறாங்க, அவங்கள கொண்டு போய் தீவிரவாத பணியில ஈடுபடுத்துறாங்கன்னு சொல்லி இது மாதிரி கவர்ச்சியை காட்டி மதமாற்றம் பண்றாங்களாம். கிறிஸ்தவர்கள் பலவந்தப்படுத்தி மதமாற்றம் பண்றாங்களாம். நீ கஷ்டத்துல இருக்கியா, உனக்கு நான் பணம் தரேன், என் மதத்துக்கு நீ வந்துன்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் பலவந்தப்படுத்தி மதமாற்றம் பண்றாங்களாம். இது ரெண்டுத்துக்குமே சாத்தியம் கிடையாது. ஒருவேளை இப்ப நான் என்ன சொல்றேன், ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கான்பா, அவன்கிட்ட போய் நான் உனக்கு இவ்வளவு பணம் தரேன், எங்க மதத்துக்கு வந்துரு அப்படின்னு சொன்னாலுமே அந்த பணம் காலியான பிறகு அவன் அந்த இடத்துல இருப்பானா அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டியுமே கிடையாது. அதனால பணத்தை காட்டி மதமாற்றம் பண்றாங்கன்றது அது ஒரு ஒப்புக்குச்சப்பா கருத்துன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி காதலை காட்டி மதமாற்றம் பண்றாங்க அப்படின்னும் போது அதுவுமே ஏற்கத்தகாத ஒரு, எப்படி எங்கேயும் காதலுங்கிறது எல்லா மதத்திலுமே எல்லா சமூகத்திலுமே எல்லாருமே காதலிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு முஸ்லீம் பையன் இந்து பொண்ணை போய் காதலிச்சிட்டான் அப்படின்னா அதுக்கு இவங்க வைக்கக்கூடிய காரணங்கள் தான் இப்பேற்பட்ட காரணங்கள். அந்த மாதிரி இந்த காரணங்கள்லாம் வச்சுக்கிட்டு தான் அவங்களுடைய அந்த சங்கி, அவங்களுடைய சங்கி இளைஞர்களை மூலச்செலவு செஞ்சு அவங்க எல்லாருமே இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் ஒரு வெறுப்பு மனநிலையை அந்த இளைஞர்களை அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான ஒரு வார்த்தையை தான் பிரணாப் முகர்ஜி மேல இல்லாத கல்லாத பொய்யை சொல்லி இப்பேற்பட்ட ஒரு கருத்தை சொல்றாரு. இப்போ மோகன் பகவத்தை பார்த்தோம்னா அவருடைய பேச்சுகள் தொடர்ந்து இது மாதிரி மோசமான கருத்துக்கள் பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி என்ன ஒரு கருத்து சொல்றாருன்னா, இந்தியா 1947 நம்ம சுதந்திரம் வாங்கினோம் இல்லையா, அது வந்து உண்மையான சுதந்திரம் கிடையாது. ராமர் கோயிலுக்கு திறந்தாங்க பாருங்க, ராமர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செஞ்சு அந்த ராமர் கோயில் திறக்கப்பட்ட அந்த நாள் இருக்கே, அதுதான் இந்தியாவுக்கு கிடைச்ச உண்மையான சுதந்திரம் அப்படின்னு ஒரு மோசமான கருத்தை பேசுறாரு. இந்த கருத்துக்கு இன்னைக்கு நாடு முழுக்க கடுமையான கண்டனங்கள் எழுந்திருக்கு. Rahul Gandhi இவர் மேல தேச துரோக வழக்கே போடணும், ஏன்னா இவ்வளோ தியாகம் செஞ்சு நம்மளுடைய முன்னோர்கள் இவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சு இந்த சுதந்திரம் வாங்குறதுக்காக இவ்வளோ அரும்பாடு பட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் அப்படி ஜஸ்ட் நோ அப்படி கடந்து போற மாதிரி அப்படி தூக்கி போட்டுட்டு அதெல்லாம் சுதந்திரமே கிடையாது, ராமர் கோயில் திறந்த தேதி தான் சுதந்திரம் கிடைச்ச நாள் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் தேசத்தை அவமதிக்கக்கூடிய ஒரு காரியம். இதே வார்த்தையை வேற நாட்டுல வேற யாராவது பேசியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த நாட்டோட அரசு உள்ள பிடிச்சி தூக்கி போட்டிருப்பாங்க. அந்த நாட்டையே நாட்டு மக்களை அவமதிக்கக்கூடிய ஒரு செயல். ஆனா இங்க இருக்கக்கூடிய மோடி அரசு இதை பார்த்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லி Rahul Gandhi ஒரு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யறாரு. மம்தா பானர்ஜியுமே ஒரு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யறாங்க.
ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு வாங்கின அந்த சுதந்திரம் இருக்குல்ல, ஆங்கிலேயன் 200 ஆண்டு காலமா இந்த நாட்டை அடிமைப்படுத்தி வச்சிருந்தான், இது அடிமைப்படுத்தப்பட்ட நாடு கிடையாது, எங்க நாட்டுக்குன்னு ஒரு பெரிய கலாச்சாரம் இருக்கு, எங்களுக்குன்னு பெரிய ஒரு பண்பாடு இருக்குது, எங்களுக்குன்னு தனி அடையாளம் இருக்குன்னு சொல்லி அவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சு மக்கள் போராடினாங்களே, அந்த தியாகத்துல இவங்களுக்கு எந்த ஒரு பங்கிடம் கிடையாது. ஏன்னா இவங்க ஆங்கிலேயனுக்கு சேவகம் செஞ்சுட்டு இருந்த ஒரு கூட்டம், ஆங்கிலேயனோட சூழ நக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம். அதனால அந்த சுதந்திரமே இவங்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரமாவோ பெரிய கஷ்டமாவோ பெரிய பாடுபாடோ அது இவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் சமீபத்துல கூட அவங்களுடைய சங்கி கங்கனா ரணாவத் அந்த நடிகை, அந்த அம்மா ஒரு இன்டர்வியூல போய் பேசுது, 1947 வாங்கினமே அது சுதந்திரம் கிடையாது, அது வந்து வெறும் பிச்சை தான் அது. மோடிஜி ஆட்சிக்கு வந்தார் பாருங்க, 2014 முதன்முறையா ஒரு பிரதமர் ஆட்சிக்கு வந்தார் பாருங்க, அதுதான் நம்ம நாட்டுக்கு கிடைச்ச உண்மையான சுதந்திரம் சொல்லி கங்கனா ரணாவத் இப்படி ஒரு கருத்து பேசிச்சு. அப்ப இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டுக்காக அரும்பாடுபட்டு வாங்கினாங்களே அது சுதந்திரமே கிடையாதுன்னு நினைக்கிறக்கூடிய ஒரு கூட்டம். ஏன்னா அந்த சுதந்திரத்துல இவங்க எந்த ஒரு பங்களிப்புமே செய்யல, இவங்களுடைய பங்களிப்பு முழுக்கவே ஆங்கிலேயர்களுக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு கூட்டமா இருந்தாங்க. நிஜமாவே Rahul Gandhi சொல்ற மாதிரி இதே ஒரு கருத்தை வேற எந்த நாட்டிலாவது சொல்ல முடியுமா? வேற ஏதாவது ஒரு நாட்டுல அந்த நாட்டுல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தங்க இந்த மாதிரி ஒரு சுதந்திரத்தை இழிவுபடுத்தி சுதந்திரத்துக்காக எவ்வளவு பேர் இங்க தியாகம் பண்ணிருக்காங்க, அதை இழிவுபடுத்தி யாராவது பேசுவாங்களா? இந்த ஒரு கூட்டம் மட்டும்தான் இப்பேற்பட்ட ஒரு கருத்துக்கள். அப்ப இவங்களுடைய சுதந்திரம் அப்படின்ற அந்த கண்ணோட்டத்தை பாருங்க. ராமர் கோயில் திறக்கப்பட்ட ஒரு நாள், அப்ப அந்த ராமர் கோயில் திறக்கப்பட்டதுக்கு பின்னாடி இங்க எப்பேற்பட்ட ஒரு அரசியல் நடந்துச்சு. இந்த ராமர் கோயில் இருக்குது, இங்க வந்து மசூதியை பலவந்தமா மசூதியை கட்டிட்டாங்க, அந்த மசூதியை இடிக்கணும்னு சொல்லி இங்க மத ரீதியான ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பல வருஷமா ஒரு வெறுப்பு பிரச்சாரம் செஞ்சு பல அந்த வட மாநிலத்தையே முன்னேற முடியாத ஒரு மாநிலமா மாத்துனாங்க பாருங்க. அதுதான் இவங்களுக்கு சுதந்திரம். அந்த வெறுப்பு பிரச்சாரம் மூலியமா அந்த மசூதியை போய் இடிச்சு பெரிய ஒரு சட்ட ஒழுங்குக்கு சீர்கேடு ஏற்படுத்தி இந்த நாட்டுடைய அடையாளத்தையே அவமான அடையாளமா மாத்தினாங்க பாத்தீங்களா? இதுதான் இவங்களுக்கான ஒரு சுதந்திரம். சரி, அந்த மசூதியை இடிச்சு முடிச்சாச்சு. இடிச்சு முடிச்சாலும் அந்த இடம் அவங்களுக்கு சொந்தம் சொல்லி எந்த ஒரு தீர்ப்புலையுமே வராது. ஏன்னா சட்டப்படி அதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனா அங்க போய் நாங்க சட்டத்தின்படி தீர்ப்பு கொடுக்கல, நாங்க கூட்டு மனசாட்சியின்படி தீர்ப்பு கொடுக்குறோம், பெரும்பான்மையின்படி தீர்ப்பு கொடுக்குறோம் சொல்லி ஒரு சட்டத்துக்கு இடமில்லாத ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க பாருங்க. அதுதான் அவங்களுக்கான உண்மையான சுதந்திரம். அந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகளுக்கு பின்னால பெரிய பெரிய பதவிகள், எம்பி பதவி, ஆளுநர் பதவின்னு சொல்லி பெரும் பெரும் பதவிகள் கொடுத்தாங்க பாருங்க. அதுதான் அவங்களுக்கான சுதந்திரம். அப்ப இப்பேற்பட்ட ஒரு கண்ணோட்டத்தை வச்சுக்கிட்டு தான் இதுதான் நாங்க கட்டமைக்கக்கூடிய ஒரு இந்து ராஷ்டிரா, இந்த பாதையை நோக்கி தான் நாங்க போயிட்டு இருக்கோம் சொல்லி இந்த கூட்டம் இன்னைக்கு அரும்பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கும் இந்த எலெக்ஷன்ல மோடி ஒரு மெஜாரிட்டியில ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பா அதை நடைமுறைப்படுத்துவாங்க. இந்தியாவுடைய வரலாறே ஒட்டுமொத்தமா மாற்றி அமைச்சு இந்த மாதிரி சுதந்திரம் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் இந்தியாவுக்கு உண்மையான சுதந்திரம் சொல்லி அவங்க வரலாறுல ஒட்டுமொத்தமா மாத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அரசியல் சாசனத்தையே மாத்திட்டு மனு தர்மத்தை இங்க அரசியல் சாசனமா கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அதனாலதான் இன்னைக்கு அவங்க மைனாரிட்டியா மண்ணை கவிட்டு ஒன்றும் பண்ண முடியாம உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நம்ம உண்மையான வரலாறுகளை தொடர்ந்து பதிவு செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த இந்திய சுதந்திரம் நம்ம எப்படி வாங்கியிருக்கிறோம், இந்த நாட்டோடைய வரலாறு என்ன, நம்மளோட பண்பாடு என்னன்னு சொல்லி அடுத்த தலைமுறைக்கு நம்ம கண்டிப்பா படிக்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பகத்சிங் அந்த தூக்கு மேடையை, தூக்கு கயிறை எவ்வளவு தைரியமா முத்தமிட்டு இருந்தாரு. வ.உ. சிதம்பரனார் செக்கிழுத்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருந்தாரு. கப்பல் ஓட்டுறதுக்காக இங்க தமிழர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த சுதேசி இயக்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டாங்கன்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே இங்க எல்லா சமூக மக்களுமே சுதந்திரத்துக்காக பங்களிப்பு செஞ்சிருக்கிறாங்க. RSS கூட்டம் இங்க எந்த ஒரு பங்களிப்புமே செஞ்சது கிடையாது. நாட்டோட தந்தை மகாத்மா காந்தியை சுட்டு கொன்னதை தவிர அவங்களுக்கு இங்க எந்த ஒரு பங்களிப்புமே இல்லை சொல்லி உண்மையான வரலாறு நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ வாய்ப்பு இருந்தா வரக்கூடிய குடியரசு தினம் அன்னைக்கு இந்திய சுதந்திர போரில் இஸ்லாமியர்களின் பங்கு அப்படின்னு சொல்லி நம்ம தனியாக ஒரு வீடியோ கூட போடுறதுக்கு முடிவு செஞ்சிருக்கிறோம். இதுல நம்ம சொல்றதா இருந்தா இஸ்லாமியர்களோட பங்குனா எவ்வளவு சொல்லலாம். சிராஜு தௌலா ரஹமத்துல்லாய், திப்பு சுல்தான், ஹைதர் அலி, ஷா வலியுல்லா ரஹமத்துல்லாய், ஷா அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாய் சொல்லி பல பேரோட வரலாறுகளை சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல சுருக்கமா ஒன்னே நம்ம சொல்றதா இருந்தா ஜாஃபர் அலி, அதாவது இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்தில் ஆரம்ப காலகட்டம் பார்த்தோம்னா சிப்பாய் கழகம் நம்ம சொல்லலாம். அந்த சிப்பாய் கழகத்துல பெரும்பான்மையா அங்க மரணிச்சவங்க, அதுல பாடுபட்டவங்க இஸ்லாமியர்களோட பங்கு தான் அதுல பெரிய அளவுல இருக்கும். அந்த சிப்பாய் கழகத்துல அங்க ஆங்கிலேய அதிகாரி ஹியூலர் நினைக்கிற ஒரு பேரு, அந்த ஹியூலர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டுட்டாரு. அந்த ஆங்கிலேய அதிகாரியை சுட்டு கொன்னது இந்த ஜாஃபர் அலி தான் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டு பேர்ல ஜாஃபர் அலி சிறைப்படுத்தப்படுறாரு. சாட்டையாலே அடிக்கிறாங்க, ஒரு தூண்ல கட்டி வச்சு சாட்டையாலே அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அண்ணாமலை அடிச்சார் அந்த மாதிரி சாட்டை கிடையாது, இது ஆங்கிலேயர் அடிச்ச உண்மையான சாட்டை. சாட்டையாலே அடி அடின்னு அடிச்சு அவரோட உடம்புல இருந்து ரத்தம் வழுகி கீழே இருக்கக்கூடிய பாயில ரத்தம் உறைஞ்சு போய் நிக்குது. அந்த பாயை நீ தான் சுத்தம் பண்ணணும், உன்னோட நாக்கால சுத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நாக்கால அந்த பாயை அந்த ரத்தத்தை சுத்தம் பண்ண சொல்லி அடிச்சு அடிச்சு சித்திரவதை செஞ்சு கடைசியில் அவரை தூக்குலேயே ஏறி சாவடிச்சாங்க. இது மாதிரி பல பேரோட தியாகங்களுக்கு பின்னாடி தான் நமக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்குது. ஆனா இந்த கூட்டம் அதெல்லாம் அப்படியே அப்படியே ஜஸ்ட் லைக் that அப்படி தட்டி விட்டுட்டு அதெல்லாம் சுதந்திரம் இல்ல, மோடி எப்போ ஆட்சிக்கு வந்தாரோ அதுதான் சுதந்திரம், ராமர் கோயில் எப்போ கட்டினாங்களோ அதுதான் சுதந்திரம் சொல்லி அடுத்த தலைமுறைக்கு ஒரு மோசமான வரலாறை கற்பிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த இடத்த வரலாறுல பதிவு செய்ய வேண்டியது ரொம்பவே முக்கியம். இந்த இடத்த ஏன் நான் சீமானோட ஒப்பிட்டு ஆரம்பத்துல சொன்னேன் அப்படின்னா, சீமானுமே பாத்தீங்கன்னா இதே RSS உடைய பாணியை தான் கையாண்டுகிட்டு இருக்கிறாரு. ஒரு நபர் உயிரோட இருக்கும்போது அவங்கள பத்தின கருத்துக்கள் பேசாம அவங்க இறந்ததுக்கு பிறகு அவங்கள பத்தின கருத்துக்கள். ஏன்னா பிரபாகரன் உயிரோட இருக்கிற வரைக்கும் பிரபாகரன் நான் போய் சந்திச்சேன், இட்லி கறி கொடுத்தாரு, ஆமக்கறி கொடுத்தாரு, எனக்கு துப்பாக்கி சுடுறதுக்கு பயிற்சி கொடுத்தாரு, AK-87 AK-97 சொல்லி இது மாதிரியான எந்த கதையுமே பிரபாகரன் உயிரோட இருக்க வரைக்கும் சொல்லல. அவர் இறந்ததுக்கு பின்னாடி பல கதைகள். நடிகர் சிவாஜி கணேசன் ஷூட்டிங்ல இருப்பாரு, அவருக்கு டைலாக்கே சரியா வரல, அப்ப நான் அப்படி எழுதி தூக்கி போட்டிருந்தேன், என்னடா சீமா என்னடா கேள்வி தூக்கி போடுற அப்படின்னு சொல்லி அந்த சீட் எடுத்து பார்த்தா, ஆனா சூப்பரா இருக்கடா, உனக்கு வேணா நான் சொல்றேன், நான் சினிமாவில பேசிக்கிறேன்டா சீமா அப்படின்னு சொல்லி சிவாஜி கணேசன் என்கிட்ட சொன்னாரு. கலைஞருடைய பாக்கெட்ல சட்ட பாக்கெட்ல இருந்து பேனாவை எடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு அவருக்கு நட்பு இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு நபர் உயிரோட இருக்கும்போது, அந்த தலைவர்கள் உயிரோட இருக்கும்போது பேசாம அவங்க இறந்ததுக்கு பின்னாடி இப்படி புருடா அடிச்சு விடக்கூடிய கதைகளைய இதெல்லாமே சீமான் கத்துக்கிட்டதும் அங்கிருந்தா கத்துக்கிட்டாரோ அப்படிங்கிற அந்த வலுவான சந்தேகம் வருது. இதையும் தாண்டி ஒரு வலுவான ஒரு ஆபத்தான ஒரு சந்தேகம் என்ன தெரியுமா? சீமானுமே இந்த கருத்தை தான் சொல்றாரு. தாய் மதத்துக்கு திருமணம் அப்படின்ற கருத்தை சீமான் எப்படி சொல்றாருன்னா, இஸ்லாமியர்களா இருக்கட்டும் கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், செக்குல இருந்து எண்ணெய்க்கு திரும்புற மாதிரி, செக்குல இருந்து எண்ணெய்க்கு திரும்புற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து நம்ம முன்னோர்களோட முப்பாட்ட வழிமுறையை நம்ம பின்பற்றி போனோம். மூதையாதர்கள் முப்பாட்டன் முருகனோட வழிபாடுகளை நோக்கி, சைவ வழிபாடுகளை நோக்கி நம்ம எல்லாமே திரும்பணும் அப்படிங்கிறாரு. அப்போ பத்திரிகையாளர் கேட்டாங்க, இது நீங்க இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சொல்றீங்களா அப்படிங்கும்போது, ஆமா எல்லாருக்கும் தான் சொல்றேன், இஸ்லாமியர்களா இருந்தாலும் கிறிஸ்தவர்களா இருந்தாலும் எல்லாருமே சைவ மதத்தை நோக்கி திரும்பணும் அப்படின்னு சொல்லி அவங்களுமே அந்த சைவ மதத்தை நோக்கி திரும்புறதுக்கான ஒரு அமைப்பை, ஒரு கட்டமைப்பை வச்சிருக்காங்க. வீரத்தமிழர் முன்னணின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு நாம் தமிழர்லயுமே வச்சிருக்காங்க. அதனாலதான் சீமானுடைய அரசியல் பல இடங்கள்ல எப்படி நான் பாஜகவோட RSS ஓட ஒத்து போதோ, இந்த RSS செய்யக்கூடிய gharwapsi, இப்போ RSS வந்து ஒரு தலைவர் இறந்ததுக்கு பிறகு அவர் பேர்ல பொய் சொல்றது, இது எல்லாமே RSS ஓட பாணியில ஒப்பிட்டு போகுது. அதனால இந்த RSS உடைய இந்த மதவாத அமைப்புக்கு, அவங்களுடைய மத வெறுப்பு பிரச்சாரத்துக்கு யாரெல்லாம் துணையா போறாங்களோ, அதுக்கு யாரெல்லாம் சாயாலா செயல்படுறாங்களோ, எல்லா விஷயங்களிலுமே ரொம்ப விழிப்புணர்வோட இருந்து அடுத்த உண்மையாய் வரலாறு அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒவ்வொரு கடமையுமே நம்ம ஒவ்வொருத்தருக்குமே இருக்கு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.